2023ஆம் ஆண்டு நடுவண் அரசிடம் ஒப்படைக்கப்பட்ட அமர்நாத் ராமகிருஷ்ணனின் கீழடி ஆய்வறிக்கையை நடுவண் அரசு திருப்பி அனுப்பியதாக வெளியாகியுள்ள செய்தி உண்மைக்கு புறம்பானது என நடுவண் அரசின் பண்பாட்டு அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது.
இந்திய பண்பாட்டு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அகழ்வாராய்ச்சியின் அறிக்கைகள் வெவ்வேறு வல்லுநர்களுக்கு அனுப்பி சரிபார்க்கப்பட்ட பின்னரே அவ்வறிக்கைகள் இந்திய தொல்பொருள் ஆய்வு மையத்தால் வெளியிடப்படும் எனவும், அந்த நடைமுறைதான் கீழடி அகழாய்வு அறிக்கையிலும் பின்பற்றப்பட்டு வல்லுநர்களின் ஆய்வுக்காக அறிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாகவும், திருத்தம் மேற்கொள்ளப்பட்ட அறிக்கை இதுவரை ஒப்படைக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கீழடி தொல்லியல் அகழ்வாராய்ச்சி அறிக்கையை நடுவண் அரசு திருப்பி அனுப்பியதாக பரப்பப்படும் செய்தி உண்மைக்கு புறம்பானது எனவும், இதை இந்திய அரசின் பண்பாட்டு அமைச்சகம் மறுப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கீழடி ஆய்வறிக்கையை வெளியிடுவதில் இந்திய தொல்லியல் துறை ஆர்வம் காட்டவில்லை என்பது ஒரு கற்பனை கதை எனவும், இது இந்திய தொல்லியல் துறையை தவறான முறையில் சித்தரிக்கக்கூடிய நோக்கத்தை கொண்டுள்ளது எனவும் நடுவண் அரசின் பண்பாட்டுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.